யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் டென்மார்க்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சூசைப்பிள்ளை அன்டன் அவர்கள் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று டென்மார்க்கில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சூசைப்பிள்ளை சிசிலியா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஹென்ரிக் புஷ்பராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஆண்டன் ஜெஸ்ததி வசந்தி டென்மார்க் அவர்களது பாசமிகு கணவரும், கிறிஸ்டினா லீனா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கிருஷ்ணா பிரியதர்ஷன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், விஸ்வா எலியாஸ் மீரா சமந்தா ஆகியோரின் செல்ல பேரனும், ஜான்சன் மெரினா அபலா ஜெனட் லியோன் டிக்ஷன் ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், மேனகா நோவட் தேவதாஸ் தேவன் அல்பர்ட் புவி டொனாலி எலின் வெல்லா ஆகியோரது அன்பு மைத்துனரும், ஜோசிஃபா ஜோவனா ஜோனத்தன் நிஷான் ஷெரேனா திவ்யா ஸ்டெஃபன் ஸ்டெஃபியா ஜெபோரின் டெல்பியா ஜெரிஸ்டன் ஐஷா ஐவா அபின்சன் எலேனா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் மாமனாரும், ஜேம்ஸ் சாந்தி பட்ரிசியா யேசுதாசன் லாரன்ஸ் செலின் எஷலின் மகேந்திரன் எமிலி யசிந்தா ஸ்டீஃபன் காலம் சென்ற சுகந்தி கேபிலஸ் வீணா எமிலஸ் ஷியாமா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.